மொத்த வியூ பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமா இருக்குன்னு சொல்லலாம்.
ஹலோ, குட் மார்னிங், வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு இடம் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து கா சி சான், இன்னொரு இடம் sanctuary of truth, உண்மைகளின் சரணாலயம் அப்படின்ற ஒரு இடம் தான் பார்க்க போகிறோம். இது டே டூவோட கண்டினியூஷன் வீடியோ.
பேர் வந்து பார்த்தீங்கன்னா காவ் சி சான் அப்படின்ற இந்த மலையிலேயே வந்து புத்தர் சிலை அப்படியே செதுக்கி வச்சிருக்காங்க. பயங்கரமாக இருக்குது பார்க்கறதுக்கு. எப்படி இருக்கு? அது கையில் இருக்கிறத காட்டிருங்க மக்களுக்கு. சுத்தி நின்ற ஊரே பார்க்க இந்த மாதிரி இருக்கு. செமையா இருக்குங்க பிளேஸு. இது நம்ம அந்த கார்டன் போயிருந்தோம் இல்லைங்களா, லைக் அங்கேருந்து ஒரு பத்து நிமிஷம் வந்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடலாம். எஸ், என்ட்ரன்ஸ் ஃபீஸ்லாம் எதுவுமே கிடையாது.
ஊர் விநாயகர் இங்க இருக்காருப்பா பேங்காக்ல.
விநாயகனே வினை தீர்ப்பவனே.
ம்
எங்கேயாவது குப்பை பாருங்க, காட்டுங்க நீங்க எனக்கு குப்பை. குப்பை நீட்டா அப்படி வச்சுக்கிறாங்க பாருங்க.
எல்லாரும்
ஒரு பேப்பரு, ஒரு இது, ஒரு குப்பை கூண்டா இருக்கிறது எதுவுமே நான் பார்க்கல. இந்த துணி கூட இப்படிதான் காய போடுறது. துணி கூட பாத்தீங்கன்னா ஆங்கர்ல போட்டு தான் காய போடுறாங்க. அப்படியே தூக்கி போடுறது இல்லை, காய போடுறது இல்லை. இந்த மாதிரிலாம். Sanctuary of truth போறோம்.
இங்கதான் போறோம். இன்னும் மூன்று கிலோமீட்டர்.
இந்த பில்டிங்லாம் பாருங்க, கோயில்லாம் பாருங்க எப்படி இருக்கு.
இதான் உங்க கோயில் பாருங்க. இங்க ஏதோ மார்க்கெட் இருக்குங்க. நம்ம ஊர் மார்க்கெட் மாதிரி இந்த ஊர் மார்க்கெட்.
Alright, okay, I'll do that now. Thanks, I'll wait.
சூரியன் இழுக்கிறான்.
நாலரை மணி ஆயிடுச்சு, இன்னும் ஒன் ஹவர் தான் பா சூரியன்.
கரெக்டாக வந்து சேர்ந்துட்டோம். ஸோ பைக்கெல்லாம் இந்த பக்கம்.
உள்ள வந்தாச்சு. பார்க்கிங்.
இவங்க கேப் வாங்கிட்டு கேப்பை என்கிட்ட கொடுத்துட்றாங்கப்பா. என்ன பண்ணுறதுண்ணா, பாப்பா மாதிரி நான் போட்டு சுற்றுறேன். வெயிலில் வந்தால் வாங்கிடுது. ஸோ சாங்சுரி ஆஃப் ட்ரூத்தோட டிக்கெட் புக்கிங் சென்டர் போயிருக்காங்க. ஆன்லைனில் ஆல்ரெடி புக் பண்ணிட்டேன். ஸோ ஆன்லைனில் நீங்கள் க்ளூக் மூலிமா புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் காசு கம்மியாக வரும். ஸோ அதனால் நான் நம்ம ஊர்லேயே புக் பண்ணிட்டேன். இங்கே அது என்ன
டூ டிக்கெட்ஸ் இதை ஸ்கேன் பண்ணி உள்ள entrance entrance
உள்ள என்ட்ரன்றேன் என்ட்ரன்றேன் அவங்க தமிழ் தெரியாதுப்பா.
என்ட்ரன்ஸ் entrance
தோர English எல்லாம் பேசுது,
entrance English word Bubu.
அதான் தமிழ் தெரியாதுன்னு சொன்னேன்.
இல்ல, என்ட்ரன்ஸ் கிங் தமிழ்ல என்ன?
நுழைவு சீட்டு, நுழைவு இல்லை, நுழைவு நுழை ஹலோ புரிஞ்சிச்சா?
நுணவு சீட்டு. நுணவு நுணவு.
தமிழும் தெரியாது. இந்தா இது புடி எல்லாம் தூக்கி போட்டுறோம் குப்பையில்.
தலையில போட்டுருங்க.
பட்
பாருங்க, ஒரு ஹஸ்பண்ட் வச்சிருந்தா எனக்காக இது கூட தூக்க மாட்டாரு.
பின்னாடி பாருங்க, பேக் தூக்கிட்டு இருக்கேன்.
அதுவும் அதுவும் அவருக்காக தூக்குறாரு.
ஏதோ எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கான் பாரு,
யூஸ் பண்ணி
ஏதோ எக்ஸ்பிளைன் பண்ணாப்புல. நம்ம வரத்துக்குள்ள நம்ம வரத்துக்குள்ள எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. எல்லாம் மண்டையில் ஹெல்மெட் போட்டு போயிட்டு ஆனால் எதுக்கு ஹெல்மெட்டுன்னு தெரியல.
நம்ம போய் ஏதோ கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போதும்.
பொன்னியின் செல்வன் படமே கொஞ்சம் இங்கே தான் எடுத்துன்றாங்கப்பா. இங்கே இருக்கிற சிலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க தான் பண்ணுறாங்க ஆக்சுவலாக. அதை தான் அவர் இங்கிலீஷில் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இந்த சிலைகள் எல்லாமே இவங்க தான் கையோட பண்ணுறாங்க. இந்த கலையை சீக்கிரம் கற்றுக்கோங்க.
பட் எனக்கு இன்னும் இந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ண தெரியாது.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து முத முதல்ல அந்த கட்டடம் இருந்தது. சரிங்களா? இந்த கட்டடம் இப்படி தான் இருந்தது. சுனாமிக்கு அப்புறம் வந்து இப்படி கட்டியிருக்காங்க.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எதுக்குமே வந்து இங்கே கம்பி கிடையாது, எல்லாமே இன்டர் கனெக்ட் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி மொத்தமாக இன்டர்லாக் சிஸ்டம், ஒன்றுக்கு ஒன்று லாக் பண்ணி தான் அவங்க பண்ணியிருக்காங்க. கிளாஸாக இருக்குங்க பார்க்கறதுக்கு.
இங்கெல்லாம் ஒன்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் முடியல.
இது வந்து சுனாமியில் வந்து சில இது அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு. அங்கே காமிச்சா இல்லைங்களா, அந்த விட்டு அப்படி தான் இருந்தது. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் வந்து இந்த இடம்லாம் பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாதுப்பா.
இன்னும் இங்க கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் போயிட்டு எல்லாம் தனியா செதுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், இன்னும் பா அங்கங்கே கட்டிட்டு தான் இருக்காங்க. கண்ணில் பார்க்குற மாதிரிலாம் வந்து சான்ஸே இல்லை,
இவ்வளோ பெருசா இருக்கு.
பயங்கரமாக இருக்குங்க. ஆனால் எந்த ஷூட் எடுத்தாங்கன்னு தான் தெரில. பொன்னியின் செல்வனில் முக்கால்வாசி படம் வந்து தாய்லாந்தில் தான் எடுத்திருக்காங்க. பொன்னியின் செல்வன் புக்கெட்டு அந்த பக்கம்லாம்.
Are blaming for the other. However, in opposite side, which is the city full of forgiveness, represented by the group of people also do a lot of accident.
ஒரு வழியா
நம்ம ஊரில் நாற்பது ரூபா குத்தி இளநீ குடினா குடிக்கிறது இல்லை. இங்கே வந்து இரநூத்தம்பது ரூபா குடிக்கிறாங்க, இரநூத்தி ஐம்பது ரூபா.
நான் நம்ம ஊர்லேயும் டெய்லி இளநீ குடிப்பேன்.
மொத்த வியூ பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமா இருக்குன்னு சொல்லலாம். எல்லாமே ஒன்று ஒன்று இன்டர்லாக் சிஸ்டம் மூலியமா தான் கட்டியிருக்காங்க. பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்கு, அந்த மாதிரி இருக்கு ஒரு பிளேஸ். ஸோ பட்டாயா வந்தீங்கன்னா மறக்காம இந்த ஒரு பிளேஸை விசிட் பண்ணிட்டு போங்க. நம்ம இந்தியன் காசு படி டூ தௌசண்ட் ருபீஸ் வருது. ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர். நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கிறதா இருந்தால் உங்களுக்கு டைமே பத்தாது, ஒரு நாள் ஃபுல்லாக எடுத்துகிட்டு இருக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ டே த்ரீவோட வீடியோ இன்னும் கொஞ்ச நாளில் வரும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.